Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக குறிப்பை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக குறிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்தில் தேய்பிறையுடைய சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. இன்றைய இந்த மாசி சங்கடகர சதுர்த்தியில தீர்க்க சுமங்கலி வரம் தரக்கூடிய கணபதி வழிபாடு முறைகளை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாளன்னைக்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரமும் நமக்கு பலவிதமான மாற்றங்களை கொடுக்கும். ஸோ முதல்ல மாசி சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பையும் அதுக்கப்புறம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மாசி மாத சங்கடகர சதுர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பானது என்று சொல்லப்படுது. மாசி மாத சங்கடகர சதுர்த்தியில விநாயகர் வழிபட்டு வந்தால் வேண்டிய வரங்கள் பெற உகந்தது என்று சொல்லப்படுது. மேலும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் சதுர்த்தி திதியாகும். வளர்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி எனப்படுகிறது. வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களை போக்கக்கூடிய வல்லமை கொண்டதுதான் சங்கடகர சதுர்த்தி விரதமாகும். சங்கடகர சதுர்த்தி விரதம் தூங்குபவர்கள் மாசி மாத சங்கடகர சதுர்த்தியில இருந்தே அல்லது ஆவணி மாத சங்கடகர சதுர்த்தியிலிருந்தே துவங்கி தொடர்ந்து விரதம் அனுஷ்டித்து வந்தால் விநாயகருடைய அருளை முழுமையாக பெற முடியும். கிரகதோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து துன்பங்கள்ல இருந்து நம்ம காப்பாற்றக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் வந்து அவ்வளோ மகிமையும் அவ்வளோ சிறப்பும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. சங்கடகர சதுர்த்தியில நாளை நாள் மாசி மாதம் வர்றதுனால எப்படி விரதம் இருக்கணுங்கிற முறையை வந்து சொல்றேன். மாசி மாதம் அனைத்து தெய்வங்களையும் வழிபட உகந்த மாதமாக சொல்லப்படும். குறிப்பா திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ மாசி மாதத்துல வரக்கூடிய காரடையா நோன்பு, மக நட்சத்திரம் ஆகிய நாட்கள்ல வழிபாடு செய்வார்கள். இந்த நாட்கள் மட்டும் இல்லாம மாசி மாதத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் தீர்க்க சுமங்கலி வரம் பெறலா என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. முழுமுதற் கடவுளான விநாயகருக்குரிய திதி சதுர்த்தி. விநாயகர் வழிபட ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகிமை நிறைந்த மாசி மாதத்துல விநாயகருக்குரிய செவ்வாய்க்கிழமையிலேயே சங்கடகர சதுர்த்தி வர்றதுனால இந்த நாள் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. அதனால இந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்யாம மட்டும் இருக்கக்கூடாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மாசி மாத சங்கடகர சதுர்த்தி இந்த ஆண்டுல வருது.
துன்பங்கள் அளிக்கக்கூடிய விரதத்திற்கு சங்கடகர சதுர்த்தி விரதம் என்று இருக்கு. மாசி மாத செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியான மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணிக்குள் பெண்கள் தாலி சரடனை வீட்டில் வந்து விநாயகர் ஃபோட்டோக்கு முன்னாடி மாற்றி கொண்டு விநாயகரை வழிபாடு செய்யணும். அப்படி நாளை நாள் இதை நீங்கள் செய்யும்போது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி துர்க்க சுமங்கலியாக வாழ விநாயகர் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் விநாயகருக்கு முன்னாடி நீங்கள் தாலி சரடை மட்டும் மாற்றணும். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை அந்த ஒரு மணி நேரம் தான் விநாயகருக்கு உகந்த நேரமாக சொல்லப்படுது. அந்த ஒரு மணி நேரத்தில் விநாயகர் வழிபாடு வீட்டில் வந்து செய்யணும். அந்த நேரத்தில் தான் இல்லற வாழ்வு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்து விலகி தீர்க்க சுமங்கலியாக வாழ தாலி சரடை வந்து பெண்கள் சுமங்கலி பெண்கள் மாற்றிக்கொள்ளணும். கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். பொதுவாக தீர்க்க சுமங்கலி வரம் பெற தாலி பாக்கியம் நிலைக்க அம்பிகை தான் வழிபாட வேண்டும் என்று சொல்வோம். அப்படி இருக்கையில் விநாயகர் வழிபட்டால் தீர்க்க சுமங்கலி வரம் எப்படி கிடைக்கும் என்பது ஒரு டவுட்டாக இருக்கும். திருமணத்திற்கு பிரம்மாச்சாரியன விநாயகருக்கும் என்ன தொடர்பு என பலருக்கும் சந்தேகம் கூட வரலாம். இதற்கு ஒரு காரணம் வந்து உண்டு. விநாயகருக்கு கணபதி என்ற ஒரு திருநாமம் உண்டு. இதற்கு கணங்களுடைய அதிபதி என்று பொருள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மூன்று விதமான கணங்களாக பிரித்து அதன் அடிப்படையிலே திருமண பொருத்தம் பார்க்கப்படுகிறது. இதற்கு கணப்பொருத்தம் என்று ஒரு சொல் இருக்கு. இந்த கணப்பொருத்தம் சரியாக இருந்தால் தான் தம்பதிகளுக்கு ஒற்றுமை ஏற்பட்டு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதனால்தான் திருமணத்தில் தடை உள்ளவர்கள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு கணபதியை வழிபட்டால் அவர் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் அனைத்தும் விலக்கி இனிமையான வாழ்க்கை வரமாக அருள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனோட அடிப்படையில் தான் நாளை நாள் இந்த விநாயகர் வழிபாடு செய்கிறது முக்கியம் என்று சொல்கிறேன். அதே போல் சனிதோஷம் உள்ளிட்ட கிரகதோஷங்களால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் கூட நாளை நாள் சங்கடகர சதுர்த்தினால விநாயகருடைய கோவிலுக்கு போய் விநாயகரை பதினோரு முறை வலம் வந்து தோப்புக்காரனையிட்டு ஆனைமுகனை வழிபட்டால் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து மீள முடியும். ஸோ இவ்வாறு நான் சொன்னது போல வழிபட்டால் செல்வ செழிப்பு நாளை நாள் மேலோங்கும், தொழில் வளம் உங்களுக்கு பெருகும், காரிய சித்தி, புத்தி கூர்மை, தடைகள் விலகி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். விநாயகருக்கு நாளை நாள் நீங்கள் நெய்வேத்தியமாக எள்ளுருண்டை வைத்து படைங்க. அது வழிபட்டால் சனி பகவான் பிடியிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் அதை செய்யுங்க. விநாயகர் மிக எளிமையான தெய்வம் என்பதனால் அவரை உடலை வருத்தி கருமையான விரதம் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அதாவது கடுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அவருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், அவலு, பொரி, சக்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து கூட அவரை வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை, தும்பப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ இந்த மாதிரிலாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சது.
இதில் எந்த பூ கிடைக்குதோ ஆகியவற்றை சாத்தி அவரை வழிபாடு செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றால் சர்க்கரை அவுள் மட்டும் கூட படுத்து அருகம்புல் வைத்து வழிபட்டாலே மனம் குளிர்ந்து நாம் வேண்டக்கூடிய வரங்களை அளிக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். ஸோ மாசி மாத சங்கடகர சதுர்த்திக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள்லாம் கிடைக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பலனடைங்க. ஸோ இப்போ விநாயகருடைய வழிபாடை வந்து பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் விநாயகருக்கு வந்த அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பரிகாரமும் நாளை நாள் செய்யும்போது நமக்கு ராஜபோக வாழ்க்கை அமையும் என்று சொல்லப்படுது. இது அமாவாசையிலையும் செய்யலாம், இது போல் இந்த நாள்லையும் வந்து செய்யலாம். வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்கள். இந்த இரண்டு தினங்களுமே வழிபாட்டுக்குரிய தினங்களாக கருதப்படுது. அதிலும் குறிப்பாக பௌர்ணமி தினத்தன்று அடுத்த நாள் வரக்கூடிய அந்த நாலாவது நாள் இந்த சஷ்டியில் வரும்போது நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று இந்த பரிகாரம் செய்கிறதுனால கூறப்படுது. அப்படிப்பட்ட மிகவும் முக்கியமான இந்த பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தினமான நாளை நாள் எந்த பரிகாரத்தை செய்தால் ராஜபோக வாழ்க்கை கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்ம செய்வதாக இருந்தால் அந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த வேண்டுதல் வழிபாடு என்னங்கிறதெல்லாம் பார்த்து நம்ம கரெக்டாக செய்யணும். அப்படி செய்தால் தான் அதன் பலன் நமக்கு விரைவில் கிடைக்கும். இது முன்னோர்களே கூறியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் முதல்ல இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய சில பொருட்களை வந்து சொல்லிடுறேன். இந்த பரிகாரத்துக்கு ஒரு தாம்பலம் எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு ஒன்பது அரச இலைகளை விநாயகருக்கு முன்னாடி இருக்கக்கூடியதை பறித்து கொள்ளுங்க. இந்த அரச இலைகளை பறிக்கும் பொழுது முழுக்க முழுக்க தூய்மையாக இருக்க வேண்டும். விநாயகர் பெருமானுடைய மந்திரத்தையோ அல்லது பெயரையோ மனதிற்குள்ள மனதார உச்சரித்து கொண்டே தான் அந்த இலைகளை பறிக்க வேண்டும். பறித்து வந்த அந்த இலைகளை மஞ்சள் கலந்த கண்ணீரில் வந்து நன்றாக சுத்தம் செய்து தொடத்து கொள்ள வேண்டும். பிறகு அதுக்கப்புறமா தாம்பழத்தை வந்து சுற்றி ஒன்பது அரச இலைகளையும் வைக்க வேண்டும். இலையுடைய காம்பு வந்து உட்புறம் இருக்க வேண்டும், நுனி வெளிப்புறம் இருக்க வேண்டும். பிறகு தாம்பழத்துடைய நடுவில் பச்சரிசியை ஒரு கைப்பிடி அளவு போட வேண்டும். பச்சரிசி இல்லை இல்லை அப்படின்னா மாவு இருந்தால் போடலாம். அதற்கு மேலே ராஜக்கனி என்று கூறக்கூடிய எலுமிச்சை பழத்தை வைக்க வேண்டும். நாட்டு மருந்து கடைகளில் அரகஜா என்று கிடைக்கும். இது மிகவும் தெய்வம்சம் பொருந்திய ஒரு பொருளாக கருதப்படுது. இதை நம்மளுடைய வலது கை மோதிர விரலை எடுத்து ஒவ்வொரு அரசியலுக்கு நடுவுலையும் தடவ வேண்டும். இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளை நாள் செய்யும் பொழுது முழுக்க முழுக்க விநாயகர் பெருமானுடைய மந்திரத்தை உச்சரித்து கொண்டே தான் செய்ய வேண்டும். அடுத்ததாக அகல்ல நெய் தீபம் ஏற்றி வைத்து சாம்பிராணி தூபம் போட்டு கற்பூர தீபாராதனையை நீங்கள் காட்ட வேண்டும். இந்த பூஜை நிறைவு செய்த பிறகு இந்த தாம்பலத்தை அப்படியே பூஜை அறையில் வைத்து விடணும். மறுநாள் காலையில் எழுந்து எப்போதும் போல் பூஜை செய்து முடித்துவிட்டு இந்த பொருட்கள் அனைத்தையும் எடுத்து அருகில் இருக்கக்கூடிய ஓடுகின்ற நீரில் போட்டுவிட வேண்டும்.
இவ்வாறு போடும் பொழுது அந்த எலுமிச்சம்பழத்தை இரண்டாக நறுக்கி போட வேண்டும். ஓடுகின்ற நீர் இல்லாதவர்கள் கால்படமாத இடமாக பார்த்து போட்டுவிட்டு வர வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். இது ஒரு பரிகாரம். ஸோ நாளைய இந்த நாளில் வந்து இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது விநாயகருடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கூடிய விரைவில் நீங்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நாளை நாள் இந்த சங்கடகர சதுர்த்தியில் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், நாளை நாள் சங்கட சதுர்த்தியுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். பார்த்தது கண்டிப்பாக உங்கள் ராசினருக்கு, சாரி உங்கள் ராசினர் கிடையாது, எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த மாத சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பையும் நாளை நாள் செய்ய வேண்டிய இந்த வழிபாட்டு பரிகாரங்களையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதை அப்படியே பண்ணி பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.